ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு, மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு மதியானம் விஜய் மாநாட்டை பற்றிய சில அப்டேட்லாம் நம்ம டிஜிட்டல் திணையில் கொடுத்துருந்தோம். இப்போ கூடுதலான சில அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. ஆனால் விஜய் மாநாட்டை பற்றி இல்லை, இன்னொரு விஷயத்தை பற்றி. துணை ஜனாதிபதி தேர்தல்னால டெல்லி ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சதுல நிறைய அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை தான் இன்னைக்கு டிஜிட்டல் திணையில் பார்க்க போகிறோம். பாஜக கூட்டணியோட வேட்பாளராக தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டார். அவர் அறிவிக்கப்பட்ட அடுத்த செகண்ட்லேருந்தே எதிர்கட்சிகளோட இந்தியா கூட்டணி வேட்பாளர் யாரா இருக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வந்துச்சு. இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் பட்டியலில் திருச்சி சிவா இருக்கிறதா கூட உறுதிப்படுத்தாத சில தகவல்கள்லாம் உலா வந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானி சந்திராயன் திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரையோட பேரு ரொம்ப பலமாக அடிபட்டுச்சு. ஆனால் இப்போ ஆந்திராவை சேர்ந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கார். யாருக்குமே அதிகமாக அறியப்படாத, அதிகமாக பேசப்படாத சுதர்சன் ரெட்டி எப்படி தேர்வானாரா அப்படின்னு இதை பற்றி நம்ம விசாரிச்சப்போ, பாஜகவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்காக சிபி ராதாகிருஷ்ணனோட கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மயில்சாமி அண்ணாதுரையை நிறுத்தலாம் அப்படிங்கிற யோசனையை முன் வச்சிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க. தமிழரான சிபிஆருக்கு திமுக வாக்களிக்கணும் அப்படிங்கிற அந்த நெருக்கடியை தவிர்க்கிறதுக்காக இப்படி ஒரு மூவ் பண்ணாரா ஸ்டாலின். இதையடுத்து இந்தியா கூட்டணி தலைவர்கள்ட்ட மயில்சாமி அண்ணாதுரையை வேட்பாளரை அறிவிக்கிறதுக்காக திமுக எம்பிக்கள் டீம் எல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திமுகவோட இந்த முயற்சியை எடுத்த எடுப்புலேயே நிராகரிச்சிருக்காங்க மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி. பாஜக வேட்பாளர் நம்ம வேட்பாளர் ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தா சரியா வராது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா மற்ற மாநில எம்பிக்களோட வாக்கு கிடைக்காம போயிடும். அதனால மகாத்மா காந்தி குடும்பத்துல ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி பொதுவான ஒருத்தரை வேட்பாளராக நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மம்தா பானர்ஜி. மயில்சாமி அண்ணாதுரையோட பெயரை மம்தா நிராகரிச்சதுல என்னவோ திமுகவுக்கு கொஞ்சம் அப்செட் தான். இருந்தாலும் இந்தியா கூட்டணி கூட்டத்தோட இறுதி முடிவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு திமுக. திமுக இப்படி ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்த நிலையில காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ரொம்ப சைலண்டா ஆந்திராவை சேர்ந்த உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டிக்கான ஆதரவை ரொம்பவே கச்சிதமா செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆர்எஸ்எஸ் காரர் சி பி ராதாகிருஷ்ணனா அரசியல் சாசன பாதுகாவலர் சுதர்சன் ரெட்டியா அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சா நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் சுதர்சன் ரெட்டிக்கான ஆதரவை வாங்கியிருக்காராம் கார்கே. இந்த விஷயம் கை கொடுக்க சுதர்சன் ரெட்டி இப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். இதனால தான் கனிமொழி, ரவிக்குமார் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கெல்லாம் ஜனாதிபதி தேர்தல் ஒரு தத்துவார்த்த கருத்தியல் போட்டி அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி வச்சிருக்காங்க.
இந்த பிரச்சாரம் எவ்வளவு தூரம் கை கொடுக்கும் அப்படிங்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல இப்போ மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கிறதா சொல்றாங்க. நம்ம அடுத்ததை பார்க்க போற அப்டேட் என்னன்னா, பாமகவில் இருக்கிற பஞ்சாயத்து பத்தாம இப்போ அடுத்த பஞ்சாயத்தாம்ல என்ன பஞ்சாயத்து அப்படின்னு விசாரிச்சோம். பஞ்சாயத்து அப்படிங்கிறத தாண்டி புதிய அதிகார மையம் வலுவா நிலை கொண்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க புதிர்லாம் போடுறீங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்பதான் பாமகவில் அப்பா ராமதாஸ், மகன் அன்புமணி இவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வரதுல ரொம்பவே தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தவங்க தான் ராமதாஸோட மூத்த மகள் ஸ்ரீ காந்தி. இவரோட மகன்களில் ஒருத்தரான பிரீத்திவன் அன்புமணியோட மருமகன். இன்னொரு மகன் முகுந்தனை தான் பாமக இளைஞரணி தலைவராக்குனாரு ராமதாஸ். அதுதான் இப்போ நடக்கிற இவ்வளோ பிரளயத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்னு சொல்லலாம். இன்னொருத்தரோட பேரு சுகுந்தன். தைலாபுரம் தோட்டத்திலையும் பாமகவிலையும் ராமதாஸுக்கு அடுத்து அப்படிங்கிற இடத்துல இருந்தவர் சின்னையா அன்புமணி தான். அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில அந்த மோதல் வெடிச்சு பஞ்சாயத்து பேச்சுவார்த்தை இது எல்லாம் கை கொடுக்காம போய் அந்த பிளவு நிரந்தரமானுச்சு அப்படிங்கிற நிலைமை உருவாயிடுச்சு. இந்த தருணத்துல தான் பாமகவோட புதிய அதிகார சக்தியா மையம் கொள்ள ஸ்டார்ட் பண்ணாங்க ஸ்ரீ காந்தி. அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் மோதல் உச்சக்கட்டத்தில் இருந்த டைம்ல, அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாமகவோட செயற்குழு கூட்டத்தை கூட்டினாரு ராமதாஸ். இந்த செயற்குழுவுக்கு ஸ்ரீ காந்தியும் வந்திருந்தாங்க. மேடையில கீழே உட்காந்துருந்த காந்தி வலுக்கட்டாயமா மேடையில கூப்பிட்டு உட்கார வைக்கப்பட்டாங்க. அப்போ ஐயா தான் வர சொல்றாரு, வாங்கக்கா அப்படின்னு பாமக நிர்வாகிகள் சொல்ல, இல்ல இல்ல நான் கீழே எங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு காந்தி சொல்ல, ஒரு வழியா எல்லாரும் கம்பல் பண்றதுனால பாமகவோட மேடை ஏறினாங்க ஸ்ரீ காந்தி. அப்பையிலிருந்தே ராமதாஸை சந்திக்க தைலாபுரம் தோட்டத்துக்கு போற பாமக நிர்வாகிகள் எல்லாம் மறக்காம அக்கா காந்தியையும் மீட் பண்றதை வழக்கமாக்கிக்கிட்டாங்க. இதுக்கு அப்புறமா பூம்புகார் வன்னியர் சங்க மகளிர் பெருவிழாவில் காந்தி தான் முதல் தீர்மானத்தையே வாசிச்சாங்க. இதனால காந்திக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரோம் அப்படிங்கிறத ராமதாஸ் தன்னோட கட்சியினருக்கு ரொம்ப தெளிவாகவே உணர்த்தியிருந்தார். அடுத்த கட்டமா பாமகவோட மிக முக்கியமான பொதுக்குழு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடந்துச்சு. இந்த பொதுக்குழுவில் பாமகவோட நிர்வாக ரீதியா எந்த பதவியிலையுமே இல்லாத காந்தி மேடையில அமர வைக்கப்பட்டாங்க. இதை மனம் குளிர தந்தை ராமதாஸ் ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தார். தாத்தா ராமதாஸோட ஒரு கட்டம் வரைக்கும் காந்தியோட மகன் முகுந்தன் நல்ல நெருக்கம் காட்டிட்டு வந்தார். ஆனா அன்புமணி முகுந்தன் மேல உள்ள அந்த கோபத்தை எப்போ கொட்டினாரோ அதுக்கப்புறமா ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு அதுல இருந்து கொஞ்சம் ஒதுங்கிட்டார். இப்போ மகள் காந்தியை மேடை ஏத்தின மாதிரியே ராமதாஸ் இன்னொரு பேரனான ஸ்ரீ காந்தியோட மகன் சுகந்தனையும் பாமகவுல முன்னிறுத்த விரும்புறாராம். பாமக பொதுக்குழு அப்போ சுகந்தனையும் தாத்தா ராமதாஸ் மேடைக்கு கூப்பிட்டுருக்காரு. சுகந்தனோ நீங்க மேடையில் இருக்கிறப்ப நானும் இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு அம்மா காந்தியோட காதுல நைஸா சொல்லிட்டு கீழே இறங்கிட்டார். தைலாபுரத்துல சின்னையா அன்புமணிக்கு பதிலா அக்கா காந்திய சம்பிரதாயமா சந்திக்க தொடங்கின பாமக நிர்வாகிகள்லாம் இனிமே புதிய அதிகார மையம் அக்கா தான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க.
நம்ம கூட பேசிட்டே இருந்துட்டு இப்போ நம்ம இடத்தையே ஆக்கிரமிக்கிறாங்களா அப்படின்னு அக்கா ஸ்ரீ காந்தி மேலே அன்புமணி தரப்பு செம்ம கடுப்பில் இருக்கான். சரி, அன்புமணி மேலே இந்த ஒழுங்கு நடவடிக்கையெல்லாம் அப்படின்னு சொல்லப்படுது என்னவா அப்படின்னு விசாரிச்சதுல ராமதாஸ் நடத்தின பாமகவோட சிறப்பு பொதுக்குழுவில் அந்த கட்சியோட ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதில் அன்புமணி மேலே பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் விசாரிக்கவும் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேறுனுச்சு. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள், முன்னாள் வந்தவாசி எம்பி துரை, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், நிர்வாக குழு உறுப்பினர் நெடுங்கீரன், ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின், சேலம் ஸ்டீல் சதாசிவம், மாநில துணை செயலாளர் திருமலை குமாரசாமி யாதவ், பானுமதி சத்தியமூர்த்தி இவங்கெல்லாம் அடங்கின குழு தான் இன்னைக்கு கூடி ஆலோசனை நடத்திருக்கு. இது சம்பந்தமா அன்புமணி பதிலளிக்கவும் இந்த குழு ஒரு நோட்டீஸும் அனுப்பியிருக்கு. இதை பத்தி அன்புமணி தரப்பு கிட்ட நம்ம பேசினப்போ ராமதாஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு நோட்டீஸும் எங்களுக்கு வரல, அப்படி வந்தா அதை நாங்க சட்டப்படி சந்திப்போம், அதுல எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்திய தேர்தல் ஆணைய ஆவணங்கள் படி அடுத்த வருஷம் வரைக்கும் அன்புமணி தான் பாமகவோட தலைவர். அப்படி இருக்கிறப்போ பாமகவிலிருந்து தலைவர் அன்புமணியால நீக்கப்பட்ட சேலம் அருளை உள்ளடக்கிய ஒரு குழு நோட்டீஸ் அனுப்பும் அப்படின்னா அது எப்படி செல்லுபடியாகும்? இதை எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும்? எல்லாத்தையுமே நாங்கள் சட்டப்படி சந்திப்போம் அப்படின்னு சவால் விடுறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.